திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இப்போ நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பழங்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்குறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினேழாம் தேதி வக்ரமாகி அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் எப்பொழுதுமே வருடம் வருடம் சனி பகவான் வக்ரமாகிறது தான் பொதுவாக சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா வா வி அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருப்பாங்க இந்த மாதிரி இருந்தால் வக்ரம் ஆயிருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு அமைப்பாகும் இல்லைன்னா சாதாரண நல்ல நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி வருதல் அப்படின்னு அர்த்தம் அதாவது பின்னாடி வராரு அப்படின்னு அர்த்தம் இப்போது உங்களுக்கு கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா இப்போ கும்பத்துக்கும் பேசுவார் அதே போல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கும் பேசுவார் இப்போ இந்த இரண்டு இடத்துக்குமே சனி பகவானுடைய பார்வைகள் மற்றும் அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம் முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது சனி வக்ரமான ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு தொழிலை பற்றி சொன்னிங்கன்னா அவர்களுக்கு அந்த தொழிலை எல்லா விஷயங்களும் தெரியும் தெரியாத பற்றி கேட்டு கேட்டிங்கனாலும் கூட அதை தெரிஞ்சுட்டு வந்து சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதே போல் நான் தான் தெரிஞ்சதை மற்றவர்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய எண்ணம் இந்த சனி வக்ரமானவர்களுக்கு இருப்பார் சிறந்த உழைப்பாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் எப்பேற்பட்ட வேலையும் அவரை நம்பி கொடுக்கலாம் நல்ல பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர் சோம்பேறித்தனங்கள் சனி வக்ரமாகிறவர்க்கு இயற்கையாகவே இருக்கும் ஆனால் வேலைன்னு வந்துட்டா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா அது கரெக்டாக சாதாரணமாக சனி பகவான் இருக்கிறத இருக்கிற ஜாதகரை விட சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர் அந்த வேலையை திறம்பட சிறப்பாக செய்வார்கள் அதே ஒரு சனி வக்ரமான நபரை நாம் தொழிலாளியாக வைத்து கொண்டால் இந்த முதலாளித்துவம் அப்படிங்கிறது கீழ்நிலையில் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய லெவலில் வந்துடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த சனி வக்கிரமான ஜாதகருக்கு நம்ம வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ கும்பராசியில் இருக்கார் இப்போ கும்பராசியில் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் தான் வக்ரமாகிறார் அவிட்டம் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் அதே போல சதயம் அப்படின்னா ராகுவோடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உலக அளவில் இந்தியா அளவில் தமிழ்நாட்டு அளவில் அதே போல் அடுத்தது தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கும் தங்களுடைய ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்போ சனி பகவான் இங்க இருந்து மூன்றாம் பார்வையாக மேஷம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் பார்வையாக சிம்மம் பத்தாம் பார்வையாக உங்களுக்கு விருச்சிகம் சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் இருக்கிற இடத்தை கொடுப்பார் பார்க்கிற இடத்தை கெடுப்பார் மூணு ஏழு பத்து தான் அவருடைய பார்வை அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயே இருப்பாரு இப்போ வக்ரம் ஆகும்பொழுது ரிவர்ஸ் ஆனால் மகரத்துல இருந்தும் பேசுவார் அப்போ மகரத்திலிருந்து பார்க்கும் பொழுது மீனம் கடகம் மற்றும் துலாம் இந்த மூணு ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அக்டோபர் மாதம் வரைக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ சனி பகவான் சாதாரணமா பார்த்தாலே அந்த இடம் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த இடம் பழுதெழுந்து விட்டது அதனுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கும் ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் கொடுப்பார் எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அதாவது அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள் அழுகுகளை தீர்த்து சுத்தப்படுத்துவார் அப்படிங்கிறத சனி பகவானுடைய பார்வையினுடைய பலமாகும் அதே போல் ஆகும் பொழுது கொஞ்சம் கொடூரமாக கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம் பலியோடு கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த வக்ரம் பலத்து பலனுக்கு உண்டான பலனாகும் இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியை பார்க்காரு அப்போ மேஷ ராசினா மேஷ ராசி காலப்புருஷனுக்கு முதல் ராசி தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது நெருப்பு ராசின்னு நம்ம சொல்லுவோம் இப்போ இந்த இடத்துல குரு ராகு சேர்க்கை முதல்ல இருக்கு இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு சேர்க்கை கிடையாது இந்த குருவும் ராகுவும் சேர்ந்தாலே பார்த்துட்டீங்கன்னா குரு அப்படின்னா என்னென்ன காரகத்துவம் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம் நம்ம சனி மட்டும் பார்க்காம குரு ராகு கேதுக்கள் எல்லாமே ஓவராலாகவே நம்ம பார்த்துடலாம் அப்போ குருவினுடைய காரகத்துவங்கள் என்ன பணம் குழந்தைகள் அதே போல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவர்களை குறிக்கக்கூடியது ஒரு பெயர் பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம் அதே போல் குரு அப்படின்னா யானை இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும் இந்த குரு ராகு ராகு எப்போ சேர்றாரோ அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு அடையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் குரு அப்படின்னா பேங்க் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் டீச்சர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் குருவாக என்ன டீச்சராக வேணால் இருக்கலாம் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது டான்ஸ் டீச்சராக இருக்கலாம் பாட்டு டீச்சராக இருக்கலாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள் எதாக இருந்தாலும் யார் குருவாக இருந்து வழி நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா குருவினுடைய ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க நம்ம டீச்சர் மட்டும் குருவாக நம்ம எடுத்துக்கல யாரெல்லாம் ஒரு குடும்பம் மேலே வர்றதுக்கு உதவி செய்கிறார்களோ அதே போல பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஒரு குருவாக இருந்து வழி நடத்தக்கூடியவர்கள் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி அதே போல குரு அப்படின்னு சொல்லிட்டாலும் உங்களுக்கு ஐயர்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா அவர்கள் எல்லாத்தையுமே குறுக்கக்கூடியது குருதான் அப்போ இதுக்கு எல்லாத்தையுமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராகு ராகைக்கு வந்து உட்காடுறாரு அப்ப இவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக பாதிப்புகள் ஏற்படும் இது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அது இருக்கக்கூடிய வீடு எந்த வீடா இருக்குது மேஷராசி மேஷராசி தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ராசி அப்போ இதில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த ஊரை சார்ந்த தலைவர்களுக்கும் பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஆசிரியர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் ஆசியர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பகை சண்டை சச்சரவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பேங்க் தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கி கொடுக்கும் குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இப்ப ராகு அப்படின்னா பாத்துட்டீங்கன்னா மது சம்பந்தப்பட்டது மது ஆஹ் தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இது எல்லாமே ராகுக்கு போயிடும் அப்ப இதுல எல்லாமே வந்து இந்த குழந்தைகளை ஜாயின் பண்ணிரும் ராகு அப்படின்னா நிழல் கிரகம் சீக்கிரமாக ஒரு சின்ன விஷயத்த ஒரு பெருசாக படம் போட்டு காட்டுறதில் இந்த ராவு அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே கிடையாது அப்போ இந்த குரு அப்படின்னு சொன்னால் இந்த இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அதுவும் ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி மேஷ ராசி கும்ப ராசி அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ராசி சிம்ம ராசி ராசி துலா விருச்சிக ராசி மீன ராசி இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் இவர்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ராகுவனுடைய அடிட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏதாவது ஒரு அடிக்ட் ஆகி அதுல ஒரு கெட்ட பேர் வாங்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த குரு ராகு சேர்க்கை இந்த சனி பார்க்கும் பொழுது வக்கரமாய் பார்க்கும் பொழுது இதைய அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும் அப்போ இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இப்ப சாதாரணமாக பார்த்துட்டீங்கன்னா நம்ம இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம் வேலூர்ல ஒரு குழந்தை வந்து அவருடைய அப்பா மது பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாருன்னு சொல்லி தற்கொலை பண்ணார் இல்லைங்களா இது எல்லாமே இதனுடைய தாரகத்துவங்கள் தான் ஏன்னா ராகுன்னா உங்களுக்கு தற்கொலை விஷம் குடிப்பது பாம்பு கொத்தி இறக்கிறது விஷ ஜந்துக்கள்னால ஆபது எல்லாமே இந்த ராகுனுடைய தான் அப்போ குருன்னா குழந்தைகள் தானே மேஷராசி அப்படிங்கிறது வேலூரை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்போ மேஷ வேலூர் வந்து எங்க இடத்துல இருந்தால் தான் இருக்கு அப்போ அந்த இடத்துலயே ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா நம்ம என்ன சொல்லணும்னா சனி பக்ரமா பார்க்கும் பொழுது அதை முன்கூட்டியே செஞ்சுட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இது முழுமையாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாகும் அப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு ஊரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு பின்னாடி கொடுக்குறேன் இப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் பண மோசடிகள் நிறைய நடைபெறும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாருமே தலையிடாதீங்க அப்போ இந்த ராசில் இருக்கக்கூடியவங்க முக்கியமாக தலையிடவே கூடாது பெரிய பெரிய பணம் கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாற்றப்படுவார்கள் ஷேர் மார்க்கெட் ஆகட்டும் இது மாதிரி பெரிய பண மதிப்பீடு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாமே பெரிய மோசடிகள் திருட்டு நடக்கிறது ராகு திருட்டு தான் திருட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போது ராகு அப்படின்னா ட்ரெயின் நீலமா இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ராகுனுடைய ஆதிக்கத்தில் போயிடும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் இப்போ ஒடிசாவில் நடந்தது இல்லைங்களா அது கூட பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மேஷத்துல இருக்கக்கூடிய குரு ராகு சேர்க்கையினுடைய ஒரு அமைப்பாகும் ஏன்னா ஒடிசா அப்படிங்கிறது விருச்சிக ராசியை குறிக்கக்கூடிய ஒரு ஊராகும் அப்போ அந்த சனியினுடைய பார்வை விருச்சக ராசிக்கு மேல படுறப்ப எப்படி இருக்கு அப்போ ஒடிசால இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான காரணங்களும் இதுதான் இப்போ மேஷ ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி இல்லையா அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆபத்துகள் வரும் தீ விபத்துகள் ஏற்படும் காட்டுக்குள்ள பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு அப்படின்னா ஐயர் மத போதகர்கள் அதே போல பாத்தீங்கன்னா ஆன்மீக குருக்கள் இவர்களுக்கு எல்லாமே ஒரு கெட்ட பேரோ அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு இறப்புகளோ நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு எந்த விஷயத்திலாக இருந்தாலும் சரி எந்த அல்லது எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தினுடைய தலைவர்களுக்கு ஆபத்து அந்த மதத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவர்களுக்கு நிச்சயமாக ஆபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் நடக்கும் எப்போ அக்டோபர் மாதம் தான் வந்து உங்களுக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து உங்களுக்கு மீன ராசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார் அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நடக்கும் சரி எப்போ இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாதம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சம்ஹார விழா எப்போ நடக்குதோ அப்பதான் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு இது எல்லாமே எப்படி சொல்றீங்க அப்படின்னு பாத்துட்டோம்னா எல்லாமே கிரகங்கள் தான் மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அப்போ அந்த செவ்வாயை ராகு பிடிச்சிட்டு இருக்காரு சூரசம்ஹாரம் பண்ணுறது அப்படின்னா அழித்தல்னு பேர் அழித்தல்னா ராகுனுடைய ஆதிக்கத்தில் போயிடும் அப்போ எப்போ முருகப்பெருமான் சூரசம்ஹார விலை ஐப்பசி மாதம் நடக்குதோ அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது உண்டு அது வரைக்கும் மக்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் அதே போல கண்டசஷ்டி கவசம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இது எல்லாமே பாடல்கள் எல்லாமே தினமும் பாடாட்டியும் கேட்டு வரும் பொழுதாவது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஓரளவு தீர்வு அப்படிங்கிறது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வர்றதா ஆனால் யாருடைய ராசியில் குரு ராகு சேர்க்கைகள் இருக்கோ அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ராகு திசை குரு திசை அதே போல் ராகு புத்தி குரு புத்தி சனி திசை சனி புத்தி இதெல்லாமே நடக்குதோ அவர்களும் ரொம்ப கவனமாக இந்த சனி பக்ர பயிற்சியில் கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும் சரி எந்தெந்த நாட்டில் நடக்கும் இந்தியா முழுக்க இருக்குது இப்போ இந்தியாவில் வந்து நான் இந்த விஷயங்கள் எடுத்து கொடுத்தது மூல நூலில் உலகில் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்து தான் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன் நீங்கள் இதை பார்த்து ஏன்னா உலக அளவில் நமக்கு வந்து கிளைண்ட் நிறையா இருக்காங்க ஜோதிட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க அவர்கள் எல்லாமே இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கவனமாக கவனமாக பார்த்துக்கோங்க அதே போல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் நடந்தாலும் ரொம்ப கவனமாக செயல்படுத்துங்க அப்படிங்கிறது அதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இப்போ அதே போல மேஷ ராசி அப்படிங்கிறது தலைநகரத்தை குறிக்கிறதுனால தலைநகரம் என்ன நமக்கு டெல்லி தானே டெல்லி பார்லிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ராகு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு தீவிரவாதத்தை குறிக்கக்கூடியது எல்லாமே ராகு தான் அப்போது தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் வாகன விபத்து போர் அபாயங்கள் ரயில் விபத்து விமான விபத்து இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மை ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதே போல் உலகளவில் முதல்ல பார்க்கும் பொழுது இங்கிலாந்து டென்மார்க் ஸ்விடர் சுவிட்சர்லாந்து ஆஸ்திரேலியா இந்தோனேஷியா ஃப்ரான்ஸ் ஜப்பான் பாலத்தீன் அர்ஜென்டினா ஸ்வீடன் இந்த மாதிரி நாட்களில் நிச்சயமாக இந்த ஊரில் பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்தியா அளவில் பார்க்கும்போது எந்தெந்த நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா காஷ்மீர் டெல்லி நேபாளம் வடமேற்கு அதே அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஹரித்வார் பத்ரிநாத் சென்னை கேதார்நாத் கங்கை கடல் அதாவது கங்கை நீர் கலக் கலக்கும் இடம் ஒரிசா கடலோர பகுதி அதே போல் பிரம்மபுத்ரா நதி தீரம் மேதினிபுரம் கடகபுரம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு இடமாகும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் நமக்கு ரயில் வந்து உங்களுக்கு பிரச்சனையாச்சு இல்லைங்களா இது எல்லாமே இந்த குரு ராகு சேர்க்கையால் வரக்கூடியதான் ஆரம்பத்திலே வந்துடுச்சு இன்னும் இந்த நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவை பார்த்தாச்சு அடுத்தது தமிழ்நாட்டில் என்னென்ன இடத்துல வந்து பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டத்துன்னு சொல்லக்கூடிய கிழக்கு தெற்கு பகுதிகள் அரியலூர் மாவட்டம் நாகை மாவட்டம் திருவாரூர் அதே போல் தஞ்சை மாவட்டத்தில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகள் அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் விருதுநகர் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகள் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்குண்டானது ஏன்னா கும்பத்தில் தானே சனி இருக்கார் அப்போ அடுத்து அதில் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி நாமக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகள் கரூர் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பகுதிகள் அதே போல் உங்களுக்கு மேஷ ராசியில் குரு ராகு சேர்க்கை இருக்கிறதுனால வேலூர் மாவட்டத்தில் மத்திய பகுதி மேற்கு பகுதிகள் தருமபுரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் இந்த இடத்துல எல்லாமே நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்குது அதாவது பிரச்சனைகள் வரும் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இது மட்டும் இல்லாமல் அங்கே ஆட்சி ஏன்னா தலைநகரம்னு சொல்லக்கூடிய மேஷம் இல்லைங்களா அதனால் அங்கே ஆட்சி செய்யக்கூடிய அங்கு உங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூட எம்எல்ஏ எம்பி இவர்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இப்போ எதார்த்தமா பார்த்துட்டீங்கன்னா இப்போ கரூர் மாவட்டத்திலேயே கூட நமக்கு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா இது மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும் அப்போ அவர்களும் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது இதில் இன்னும் ரொம்ப உள்ள போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நம்ம எடுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் இப்போ அவிட்டத்தில் போயிட்டுருக்கார் அப்போ அவிட்டு நட்சத்திரத்துக்கு உண்டான ஊரில் எதுனா வடமேற்கு இந்திய பகுதி காஷ்மீர் அதே போல் பார்த்தீங்கன்னா இமாலயப் பகுதி இதில் எல்லாமே பிரச்சனைகள் வரும் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் ராகு நட்சத்திரம் டிரான்ஸ்ஃபர் ஆவார் அப்போ ராகு நட்சத்திரம் அப்படின்னா சதயம் அப்போ சதயத்தில் இருக்கக்கூடிய பகுதி ஊரில் எதுனா வடக்கு காஷ்மீர் கைலாசம் உத்தரகுரு அதே போல் நேருகிரி கைதேக தேசம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சதை நட்சத்திரத்துக்கு உண்டான ஊராகும் அடுத்தது மத கலவரங்கள் அதிகமாகும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க மத கலவரம் ரொம்ப அதிகமாகும் இதுல ரொம்ப கவனமாக மக்கள் கையாள வேண்டும் அக்டோபர் மாசம் வரைக்கும் தான் அதற்கப்பறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும் நார்மல் ஆயிரும் அது வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக முருகப்பெருமானையும் அதே போல் சனிக்குண்டான குருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நீங்க ரொம்ப வழிபாடு அவர்களுடைய மந்திரங்களையும் அதிகமாக சொல்லி வரும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அதே போல் இந்த கிரகத்தினுடைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகிரும் இதில் முன்னோர்கள் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னு நம்ம மூலநூலில் எழுதியிருக்காங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கை விளையல் கழுத்துல விளையங்கள் கையில் காப்பு காலில் தண்டை இது போல் அணிந்து கொண்டால் ராகுனுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு மூல நூலில் இருக்குது ஏன் அப்படின்னா பொதுவாக ராகு தான் வந்து நம்மளையே க்ளோஸ் பண்ணுற கிரகம் இல்லைங்களா அப்போ அந்த சனி பார்க்கும்போது அது கொஞ்சம் எக்ஸ்டண்டாகவே நடக்கும் அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம வந்து கழுத்தில் செயின் போடுறது அல்லது கழுத்தில் ஏதாவது அட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அதை அணிஞ்சு கொள்வது கையில் காப்பு அணிந்து கொள்வது காலில் வந்து உங்களுக்கு கொலுசு போடுறது அல்லது தண்டம் போடுறது எல்லாமே வந்து ராகுனுடைய ராகு க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் அப்போ நாம் ராகுவை நாமளே இயக்குறோம் அதே போல் நாமளும் இது எல்லாமே பயன்படுத்தி நாமளும் ராகுனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரமாகவே எடுத்து நம்ம செய்யும்பொழுது நிச்சயமாக அதில் வெற்றி காணலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் முண்டான இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி இந்த குரு ராகு கேதுவனுடைய பயிற்சி இதெல்லாமே ஓவராலாக இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் எப்படி என்ன செய்யும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக பார்க்கலாம் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியான மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய பக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அவிட்டி நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களும் பிரவேசம் பண்ணுறாரு இப்போ மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவில் இருக்கீங்க அப்போது மகர ராசிக்கு இப்போ சனி பகவான் இரண்டாம் வீட்டில் குடும்ப ஸ்தானத்தில் இருக்கார் குடும்ப சனின்னு சொல்லுவது இல்லைங்களா அப்போ எப்படி இருக்கும் மகர ராசிக்கு முதலே குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும் சரி இப்போ சனி வக்ரமாகிறார் இப்போ என்ன பண்ணுவார் மகர ராசிக்கு முதல்ல எல்லாருமே இளைய நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார் நீங்கள் செஞ்ச தப்புக்கும் தண்டனையும் கிடச்சிருக்கும் அதே போல் உங்களுக்கு துரோகம் செஞ்சவர்களுக்கும் தண்டனையும் கிடச்சிருக்கும் இது எல்லாமே இங்கே நடக்கும் அப்போது இப்போ சனி பகவான் மகர ராசிக்கு ஒன்று மற்றும் இரண்டாம் அதிபதி ஆகிறார் உங்களை இயக்கக்கூடியவரும் சனி பகவானை தான் அதே போல் உங்களுடைய குடும்பத்தை இயக்கக்கூடியவரும் இந்த மகர ராசிக்கு சனி பகவான் தான் இப்போ வக்ரம் ஆகிறார் அப்போ வக்ரம் ஆகும்பொழுது குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் யாருடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பண வரவு உண்டு பொருளாதார வளர்ச்சி உண்டு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் ஒரு எண்ணம் ரொம்ப தெளிவாக இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்ய வேண்டாம் அடுத்தது என்ன முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல் நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் பெயர் புகழ் அந்தஸ்து இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்கான அமைப்பும் உண்டு வெளிநாடு பயணத்தை நிச்சயமாக தடை இல்லாமல் ஏற்படுத்தி கொடுப்பார் பன்னிரெண்டாம் அதிபதி குரு அவர் தான் வெளிநாட கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு கிரகம் அவர் போய் உங்களுக்கு நான்காம் வீட்டில் ராகுவோடு இருந்து தடைகளை கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த சனி வக்ரமான ஜாதகருக்கு சனி வக்ரமாய் இந்த குரு ராகுவை பொழுது வெளிநாட்டு பயணங்கள் வெளிநாட்டு மூலமாக உங்களுக்கு பண வரவு இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அல்லது இங்கிருந்துக்கே வெளிநாட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவர் இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால பேச்சுவார்த்தைகள் நீங்கள் பேசும்போது இத்தனை நாள் நான் பேசும்பதை யாருமே கேட்டதே இல்லைங்க என் மேலே ஒரு பழி பாவங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுடைய பேச்சுகளுக்கு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் அதே போல பார்த்துட்டீங்கன்னா கொடுக்கல் ரொம்ப நாளாக பணம் கொடுத்து திரும்பி வராமையே இருக்குன்னு நினைச்சிங்கன்னா அதெல்லாமே இப்போ திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ சனி வந்து ஜாதத்தில் வக்ரம் இல்லை அவர்கள் எப்படி இருப்பாங்க என்ன பண்ணுவாங்க அப்போ சனி வக்ரம் இல்லாத ஜாதக ஜாதகர்கள் ஒரு விஷயத்தை பலமுறை யோசித்து செய்ய வேண்டும் எதாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டும் மனசு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏதாவது ஒரு வழிவகையில் மன கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காம எதாக இருந்தாலும் பல முறை யோசித்து சிந்தித்து செயலாற்ற வேண்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கவே கொடுக்கக்கூடாது இந்த டைமில் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வருவது என்பது ரொம்பவுமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அதே போல் வாங்கின பணத்திற்கும் திருப்பி கடன் கட்டவே முடியாது குடும்ப ஒற்றுமையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை பெருசு செய்ய வேண்டாம் ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சனி சனி வக்ரமாகி உங்களுக்கு ராகுவை குருவும் பார்க்கும் பொழுது ராகு எதையுமே பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு கிரகம் அப்போது பேச்சை சின்னதாக பேசி பெருசாக வெடிச்சு அதோட போகமாக ஆகி குடும்பம் பிரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒழுக்க ஒழுக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போது ஒழுக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போது இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்துட்டீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்கள் பொருளாதார வளர்ச்சி எண்ணங்கள் சிறப்பாக இருக்கிறது செய்தொழிலில் நல்ல லாபங்கள் இதெல்லாமே இருந்தாலும் வக்ரம் இல்லாத ஜாதகர் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திரு சேனம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்